உங்கள் ஆஃபீஸில் இல்லை உங்கள் வீட்டில் கம்ப்யூட்டர், லேப்டாப் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்களா? நாங்கள் பிரிண்டர் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். பிரிண்டர் ஆன் பண்ண ஆன் ஆகலை, டெட் ஆகிடுச்சு. பிரிண்டர் பிரிண்ட் ஆகிட்டு இருக்கும்போது பேப்பர் உள்ளே மாட்டி ஜாம் ஆகிடுச்சு. அப்படி பிரிண்ட் எடுத்தாலும் பிரிண்ட் குவாலிட்டி சரியில்லை, பிளாக்காக வருது, இல்லை கோடு வருது. நாங்கள் ஒய்ஃபை பிரிண்டர் வச்சுருக்கோம், ஆனால் மொபைலிருந்து கனெக்ட் பண்ணி பிரிண்ட் எடுக்க தெரியல. சிஸ்டம்லேருந்து பிரிண்ட் கொடுத்தா பிரிண்ட் வர மாட்டேங்குது. எங்கள் பிரான்ச்சில் ஒரே ஒரு பிரிண்டரை வச்சுக்கிட்டு நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கோம். நாலஞ்சு சிஸ்டம்லேருந்து பிரிண்டரை ஷேர் பண்ணி பிரிண்ட் கொடுத்தா பிரிண்ட் வர மாட்டேங்குது. எங்ககிட்ட பிரிண்டர் இருக்குது, ஆனால் டோனர் கேட்ரிட்ஜ் காலி ஆகிடுச்சு. பிரிண்டரில் இருக்கிற கண்ட்ரோல் பட்டன்ஸ் எதுவுமே ஒர்க் ஆக மாட்டேங்குது. பாஸ்புக் பிரிண்டரில் இஜெக்ட் பட்டன் எவ்வளோ தான் முக்கி முக்கி அமுக்கினாலும் ஒர்க் ஆக மாட்டேங்குது. இந்த மாதிரி பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கீங்களா? ஒர்க் ஆகாத பிரிண்டர் கம்ப்யூட்டர் வச்சுக்கிட்டு டெய்லி அது கூட சண்டை போட்டுட்ருக்கீங்களா? இனிமேல் உங்களுக்கு இந்த பிரச்சனை இல்லை. உங்கள் கம்ப்யூட்டரில் இல்லை பிரிண்டரில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை எங்ககிட்ட விட்டுருங்க. நாங்கள் உங்கள் ஆஃபீஸ்க்கே வந்து உங்கள் பிரிண்டரை கம்ப்யூட்டரில் இருக்க பிரச்சனையை சரி செஞ்சு கொடுக்குறோம். உங்களுக்கு தொல்லை கொடுக்குற கம்ப்யூட்டர் மற்றும் பிரிண்டர்லேருந்து உங்களை காப்பாற்றிக்க எங்களுக்கு கால் பண்ணுங்கள். Thank you.